அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வாயில வைச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட் recipe தாங்க பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். malpua செய்கிறதுக்காக ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டீஸ்பூன் ரவா எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வாசனை தரத்துக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட பெருஞ்சீரக பவுடர் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணி, ஸ்வீட்டான பால்கோவா இருந்தாலும் பரவாயில்ல, அன்ஸ்வீட்டான பால்கோவா இருந்தாலும் பரவாயில்ல, நூறு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் பால்கோவா இருந்துச்சுன்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ண வேண்டியில்லை. அன்ஸ்வீட் பால்கோவா இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிட்டு சோடாப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணி பால் டூ ஃபிஃப்டி எம்எல் ஆட் பண்ண போகிறோம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இதை மாதிரி நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்து எடுக்கும்போது நம்மளுக்கு கட்டி எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது கலந்து எடுத்தாச்சு. இதை மாதிரி ஸ்மூத் பட்டராக இருக்கணும். இதை நம்ம முப்பது நிமிஷம் மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போது malpua செய்கிறதுக்காக சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் ஜீனி எடுத்துக்கலாம். அது கூட அதே கப்பால் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை கலர் கொடுக்கறதுக்காக சாஃப்ரானை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவையில்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு கொதித்து வந்தாலே போதும். கம்பி பதம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ நம்ம முப்பது நிமிஷம் ஊற வச்சிருந்த மாவும் ரெடி ஆகிடுச்சி. இதை மாதிரி ஒரு பேன் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை இதை மாதிரி ஒரு குழிக்கரண்டியால் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்திருக்கு. இது எண்ணெயிலேயே லோலேருந்து மீடியம் ஃப்ளேம் வரைக்கும் நீங்கள் ஃப்ளேமை மாற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் ஃப்ளேமை மாற்றி இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி உப்பி வர டைமில் நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இப்போது இன்னொரு சைடும் திருப்பி போட்டு இதை மாதிரி எண்ணெயெல்லாம் மேலே லைட்டாக தெளித்து விடுங்க.
இதையும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இதை மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மல்புவாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நம்ம இதை மாதிரி எல்லாமே சுட்டுட்டு நம்ம கொதிக்க வச்சுருந்த சுகர் சிரப்பில் இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை மாதிரி நம்ம சுட்டு வச்சுருந்த மல்புவாவை சுகர் சிரப்பில் அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறுனா உங்களுக்கு அது ரொம்ப சொத சொதண்டு ஆகிடும். அதனால் அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மல்புவாக்குள்ளே அந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா ஏறி நம்மளுக்கு சாஃப்டாக நல்லா ஜூஸியாக கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. இது சாப்பிடும்போது குலோப் ஜாமுன்லாம் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த எந்த நட்ஸாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தா இருந்துச்சு என்கிட்ட, அதனால் நான் பிஸ்தாவை கொஞ்சமாக இதை மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இது சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.